இது IN4NET-இன் சமூக பார்வை.
No. Three rifle, 3% rifle, 50 meter NR women. The gold goes to Sri Tavatanya from Coimbatore Rifle Club. The silver goes to Jayakirtana Chellapandi from Madurai Rifle Club. And the bronze goes to Kavita from Madurai Rifle Club. Kavita, free rifle, 3 position, 50 meter NR junior men. The gold goes to Sachin from Madurai Rifle Club. Sachin from Madurai Rifle Club. The silver goes to Nagaraj from NCC Rifle Club. Men. The gold goes to Sam Sajan from Madurai Rifle Club. He has equaled an existing record. And the silver goes to Ajay Nitish from Madurai Rifle Club. And the bronze goes to Mihir Chada from Madurai Rifle Club. Mihir Chada. Ganesan from Madurai Rifle Club. Sandhya Winfred from Chennai Rifle Club wins the silver. And Adiri Madhukumar from Madurai Rifle Club wins the bronze. From Madurai Rifle Club wins the gold. Adirai from Madurai wins the silver. Varsha. And Adirai wins the silver. Your attention please. A motorcycle key has been found near the stage. The owner can come and make a claim. A motorcycle. From River Academy
ready, இங்க பாருங்க, நல்லா ஸ்மைல் பண்ணுங்க.
wins the bronze.
Okay.
Three pistol 50 meter ISM junior.
ஹலோ, என் பேர் ரிஷ்வந்த். நான் வந்து madurai ரைஃபிள் கிளப்லேருந்து பேசுகிறேன். எனக்கும் shooting என்னன்னே தெரியாது. ஃபஸ்ட்டு எங்கள் தாத்தா வந்து ஆர்மியில் இருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து ரெனோன் ஷாட் அடித்து நேஷ்னலுக்கு போயிருக்காங்க. அதுக்கடுத்து நானும் யோசித்தேன், அப்பா நானும் வரலாமான்னு கேட்டேன். அதுக்கடுத்து தான் அப்பா அங்கே சேர்த்து விட்டனால இதான் என்னோடய ஃபஸ்ட்டு மேட்ச். இதுலேயே நான் 4 மெடல் எடுத்துட்டேன். இதுவே என்னோடய பெரிய இதுதான் நினைக்கிறேன். என்னோடய ஒரே ஒரு ஏம், ஒலிம்பிக்ஸில் போய் கோல்டு மெடல் அடிக்கணும், அதான் என்னோடய ஏம். அதுக்கடுத்து எனக்கு 2 கோச் இருக்காங்க. அவங்களால தான் இந்த மாதிரி மெடல் எடுக்க வந்தது. ஒன்று ராம்சந்திரன் சாரும், இன்னொன்று வேல்சங்கர் சாரும். அவங்க 2 பேரும் எனக்கு சொல்லி தந்தனால தான் இன்றைக்கி நான் இப்படி 4 மெடல் எடுத்து நெக்ஸ்ட்டு கண்ணுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கேன்.
இல்ல 4 மெடல் எங்கெங்க எடுத்தீங்க?
ஃபஸ்ட்டு சப் ஜூனியர்ஸில் கோல்டு எடுத்திருக்கேன், யூத்தில் சில்வர் எடுத்திருக்கேன், மென்ஸில் சில்வர் எடுத்திருக்கேன், ஜூனியர்ஸில் சில்வர் எடுத்திருக்கேன். என் name KR Rishwanth.
வணக்கம், என் பேர் ராமச்சந்திரன். நான் இந்த கிளப்பில் 15 வருஷமாக மெம்பராக இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 9 வருடமாக நான் shooting இல் இருந்தேன். அன்னைக்கு இன்னைக்கு இருக்க அளவுக்கு டெக்னாலஜிக்கலில் வெப்பன் இல்லை, அந்த அளவுக்கு வசதியும் இங்கே இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஃபினான்ஷியல் பொசிஷனும் வீக்காக இருந்ததுனால என்னால் வந்து ஃபர்தராக எந்த ஒரு மேட்சஸ்க்கும் போய் சரிவர மெடலோ ப்ராக்டிஸோ எதுவும் பண்ண முடியலை. நம்ம இந்த shooting இல் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னும் போது நான் போய் இன்டர்நேஷ்னல் லெவலில் மேட்ச் போய் மெடல் வாங்கணுன்றது தான் முக்கியம் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன். கோச் பண்ணி நம்ம மூலியமாக நிறைய வீரர்களை உருவாக்கி அவங்களும் மெடல் வாங்கலான்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் செக்ரட்டரி வேல்சங்கர் என்னை வந்து நல்லா ட்ரெயின் பண்ணார். அவரோட ட்ரைனிங் மூலியமாகவும் அவர் எனக்கு ஊக்கத்தினாலையும் நான் இன்னைக்கு வந்து இவ்வளோ பேரை ட்ரெயின் பண்ணக்கூடிய அளவு கெப்பாசிட்டியில் வந்து நிற்கிறேன். மேலும் நான் இன்டர்நேஷ்னல் ஜட்ஜ் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். இது மூலியமாக வந்து world கப் இதுக்கெல்லாம் நான் வந்து ரெஃப்ரியாக போயிருக்கேன். ஃபைனல் ஹாலில் ஒர்க் பண்ணுற சான்ஸை வந்து tamil nadu shooting அசோசியேஷன் செக்ரட்டரி, மேலும் நேஷனல் ரைஃபிள் அசோசியேஷன் ஆஃப் india வோட செக்ரட்டரி ஜெனரல் மிஸ்டர் TVS Sitaramarao வந்து எனக்கு கொடுத்துருக்காரு. என் மேலே ரொம்ப பெரிய மதிப்பு வச்சு அந்த யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பெல்லாம் எனக்கு கொடுத்து என்னைய வந்து இந்த அளவுக்கு முன்னேற்றி இருக்கிறதுக்கு அவங்களுக்கு நன்றி. இதை தொடரும். நான் ஒலிம்பிக்கில் போய் வாங்கணும்னு நினச்ச மெடலை என்னோட வீரர்களை வச்சு வாங்க வைக்கிறது தான் நான் என்னோட வாழ்நாள் சாதனையாக நினைக்கிறேன். அதை நோக்கி என்னோட பயணம் தொடரும். இது வரைக்கும் நான் இப்போ madurai யில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 6 ஷூட்டர்ஸை வந்து இந்தியன் ஸ்குவாட், அதாவது இந்திய அணியில் இடம் பெற அளவுக்கு செக்ரட்டரி வேல்சங்கர் அவரும் முக்கிய காரணம். என் பேர் ராமச்சந்திரன்.